கேன்சரை தடுக்கும் வல்லமை கொண்ட இந்த பொருளை உங்கள் உணவில் கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக் கொள்ளுங்கள். பொதுவாக நம் சமையலறையில் அன்றாடம் பயன்படுத்தும் சில பொருட்கள் விலை உயர்ந்த சத்து மாத்திரைகளை காட்டிலும் மகத்தான மருத்துவ குணங்களை கொண்டவை. அத்தகைய ஒரு தங்கத்திற்கிணையான உணவுப் பொருள்தான் வெங்காயம் மற்றும் பூண்டு. இந்த எளிய உணவுப் பொருள்களை உங்கள் அன்றாட வாழ்வில் சற்று தூக்கலாக சேர்ப்பதன் மூலம் கொடிய நோயான புற்றுநோய் வராமல் தடுக்கும் அபாரமான சக்தியை பெற முடியும். இதற்கு ஆதரவாக சில ஆண்டுகளுக்கு முன் அமெரிக்காவிலும் பிரிட்டனிலும் ஒரு முக்கியமான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆராய்ச்சியின் முடிவுகள் நம்முடைய உணவு பழக்கங்களில் ஒரு சிறு மாற்றத்தை செய்வதன் மூலம் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இதனை எப்படி செய்வது என்று சாட்விகா இன்ஸ்டா பக்கத்தில் செய்து காட்டியிருப்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். உங்கள் அன்றாட சமையலில் நீங்கள் சமைக்கும் குழம்பு, கூட்டு, பொரியல் மற்றும் பல்வேறு கறி வகைகளும் வெங்காயத்தையும் பூண்டையும் வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பதை உறுதி செய்யுங்கள். பூண்டு மற்றும் வெங்காயத்தை உணவில் தொடர்ந்து அன்றாடம் தவறாமல் பயன்படுத்தி வருவதே இதன் பிரதான செய்முறை. இவற்றை சமைத்து உண்ணும் போதே அதன் முழு பலனையும் உடல் பெறுகிறது. பூண்டை நீங்கள் சமைத்து சாப்பிடும் போதுதான் அது கேன்சரை தடுக்கும் கூறுகள் நன்கு செயல்படுகின்றன. ஆய்வு முடிவுகளின்படி யாரெல்லாம் வெங்காயத்தையும் பூண்டையும் உணவில் அதிக அளவில் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு வாயில் வரக்கூடிய கேன்சர், மார்பக கேன்சர், உணவு குழாய் கேன்சர், இரைப்பை கேன்சர், கணைய கேன்சர், மலக்குடல் கேன்சர் வரும் சதவீதம் மிக குறைவாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது.